வணக்கம் பாலமுருகன். வாயை கொடுத்து டேஷை புண்ணாக்கிக்கிறதுக்குன்னே டெல்லியில இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பீகார்ல இருந்து ஒரு போஸ்ட்மேனை மத்திய அரசு அனுப்பி வச்சிருக்கு. அது எந்த விஷயத்துக்கு வாய் கொடுத்தாலும் பேக்ல ஃபயர் எரிய விடுது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தேசிய பாதுகாப்பு பிரச்சனைகள் உள்ளன. இங்கேயும் தேச விரோத சிந்தனைகளும் தீவிரவாத போக்குகளும் நிலவுகின்றன. இதை செய்பவர்கள் எந்தவித நடவடிக்கையும் சந்திக்காமல் திரிகின்றார்கள். ஆனால் NIA அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருகின்றது. ஆனால் அதைவிட எனக்கு தமிழகத்தில் நிலவும் அரசியல் கலாச்சாரம் தான் கவலையை அளிக்கின்றது. தேசத்தின் மற்ற பகுதிகளில் இருந்து தன்னை தனிமைப்படுத்திக் கொள்கின்றது. இது நல்லதுக்கு அல்ல என்று தனியார் காவி தொலைக்காட்சிக்கு கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பேட்டி அளித்துள்ளார் ஆளுநர் RN Ravi. இது குறித்து தெரிவித்துள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டுக்கு கொடுக்கிற குடைச்சல் போதாது என்று தமிழ்நாட்டின் வளர்ச்சியை நிரந்தரமாக கெடுக்க வேண்டும் என்ற ஒருவரை பாஜக ஆளுநரை நியமித்திருக்கிறார்கள். சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு சேவையாற்ற அவர் வந்திருப்பதாக சொன்னதை கேட்டதுமே சிரிப்பு தான் வந்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கின்றதா, தீவிரவாத போக்கு நிலவும் மாநிலமாக தமிழ்நாடு இருக்குதான், தமிழ் மொழி வளர்ச்சிக்காக எங்கே எதுவுமே நடக்கலையா, எதுவுமே எல்லாரும் ஆங்கிலம் படிக்கிறாங்களாம், இப்படியெல்லாம் அவதூறு ஆற்றாமை கடந்து புலம்பியிருக்கிறார் இந்த போஸ்ட்மேன். ஒன்றிய பாஜக அரசியல்தான் பெல்காம் தீவிரவாத தாக்கல் நடந்து சுற்றுலா சென்ற அப்பாவி மக்கள் பலியானார்கள். ஒன்றிய பாஜக ஆட்சியில்தான் டெல்லி செங்கோட்டை அருகே குண்டுவெடிப்பு நடந்து அங்க மக்கள் பலியானார்கள். பாஜக ஆட்சியில்தான் மணிப்பூர் இன்றைக்கு வரைக்கும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தீவிரவாத தாக்குதலில் மக்கள் பலியாவதை தடுக்க முடியாத பாஜக ஆட்சியை புகழ்ந்து பேசியிருக்கின்ற ஆளுநர் அவர்கள் அமைதி பூங்காவாக இருக்கின்ற தமிழ்நாட்டை தீவிரவாத மாநிலம் என்று பேசிட்டு இருக்கார். அவருடைய திமிரை அடக்க வேண்டும். இக்கட்டான சூழ்நிலையில் எல்லாம் தன்னுடைய தேசப்பற்றை காட்டி தமிழ்நாட்டுடைய படை வீரர்களுக்கு அதிக அளவில் நிதி வழங்குவது நம்மளுடைய தமிழ்நாடு தான். அப்படிப்பட்ட தமிழர்களை தேச விரோதிகளாக சித்தரிக்கிற ஆளுநரின் பேச்சு வன்மையான கண்டனத்துக்கு உரியது.
பாஜகவுக்கு வாக்களிக்காதவர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் என்பது போல அவர் பேசுகிறார். அவர் வகிக்கின்ற அரசியல் சாசன பொறுப்புக்கு துளியும் பொருத்தமற்ற, தகுதியற்ற, தரக்குறைவான பேச்சு இது. நேற்று ஈரோடு மாவட்டத்தில் ஆற்றிய உரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்களின் நடவடிக்கைகளும் பேச்சுகளும் தமிழ்நாட்டு அரசுக்கும் மக்களின் உணர்வுகளுக்கும் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கும் விரோதமாக இருப்பது அவர் வந்தது முதலே நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் தங்களது கடுமையான கண்டனத்தை ஆளுநர் RN ரவிக்கு தொடர்ந்து தெரிவித்து வருகின்றார்கள். மேலும் அவரை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாமல் ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு தனக்கு என்ன கட்டளையிடுகிறதோ, எத்தகைய குழப்பங்களை விளைவிக்க வேண்டும் என்று ஆணையிடுகின்றதோ அவற்றை நோக்கி செயலாற்றுவதே தன்னுடைய முதல் கடமை என்று பாஜக ஆளுநர் செயல்பட்டு வருகிறார். தமிழ்நாட்டின் மீது தவறான எண்ணத்தை ஒடிசாவிலும் பீகாரிலும் இந்த பிரதமர் மோடி உருவாக்குகிறார். அமைதி பூங்காவாக திகழும் தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களின் வரி பணத்தை சம்பளமாக வாங்கி கொண்டிருக்கும் தமிழ்நாட்டு ஆளுநர் தமிழ்நாட்டு மக்களையும் இழித்துரைப்பதையும் பொய்யுரைப்பதையும் தமிழர்களின் சுயமரியாதையை குறிவைப்பதையும் ஒரு நாளும் பொறுத்து கொள்ள முடியாது. இது தந்தை பெரியாரின் தன்மான திராவிட மண். 4ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் தீவிரவாத போக்குடையவர்கள், பிரிவினைவாதிகள் என்றெல்லாம் வாய்க்கு வந்தபடி அவதூறு பேசும் ஆளுநரை கண்டித்து திராவிடர் கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் டிசம்பர் 4ஆம் தேதி அன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். ஒத்த கருத்துள்ள தோழமை கட்சிகளை இணைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டத்தை நடத்த மாவட்ட கழக தோழர்கள் ஆவணம் செய்ய வேண்டும். சென்னையில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்துக்கு நான் தலைமையேற்கிறேன், தோழர்களை ஆயத்தமாவீர்கள்னு சொல்லி ஆசிரியர் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு 27/11 அன்னைக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த கொடச்சல் போஸ்ட்மேன் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆளை கொண்டுட்டு வந்து ஆளுநரா போடும்போது ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரியும், இது கேடுகட்ட வேலையை தான் இங்க உட்காந்து செய்ய போகுது அப்படின்னு சொல்லி. செஞ்சது மட்டும் இல்லாம இந்த கேடுகட்ட வேலையை செய்ததின் விளைவாக இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தன்மான தமிழனும் மான உணர்ச்சியும் சுயமரியாதை உணர்ச்சியும் அதிகமாக பெறுகின்றானே தவிர இந்த ஆளு பேசக்கூடிய பேச்சுக்கு அவன் பின்னோக்கி போனதே கிடையாது. வீறு கொண்டு எழுவதற்கான அந்த வேலையைத்தான் இவன் இந்த ஆளு வந்து தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்படி அதாவது கொம்பு சீவி விடுறக்கூடிய வேலை. இங்க இருந்துகிட்டு பீகார்ல இருந்து வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு கடைசி பார்ப்பன ஒரு IAS, ஒரு IPS, ஓய்வு பெற்ற IPS ஆளை கொண்டுட்டு வந்து இங்க போட்டுக்கிட்டு என்னமோ கரைச்சு குடிச்சிட்ட மாதிரி தமிழ்நாட்டுடைய வரலாறை ஒட்டு மொத்தமாக கரைச்சு குடிச்சிட்ட மாதிரி நாளொரு பேச்சும் பொழுதொரு பேச்சும் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆளோடைய பேச்சை இங்க இருக்கக்கூடிய பச்சை குழந்தை நிமிர்ந்து பார்த்து இந்த ஆளுடைய பேச்சு சரியில்லையே அப்படிங்கிற ரேஞ்சில் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. பலர் வந்துகிட்டு இந்த மாதிரி கேடுகெட்ட பொறுக்கிகளுடைய பேச்சுக்களை வந்து புறக்கணிப்பதுதான் சரின்னு சொல்லி பாதி பேர் புறக்கணிச்சிடுறாங்க.
ஆனால் புறக்கணிப்பு என்பது தனி மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய அவமானகரமான செயல் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே வந்திருக்கிறது வெறும் RN Ravi என்கிற தனி மனிதர் அல்ல. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த சமூக அநீதி அமைப்பு இருக்கு பாத்தீங்கல்ல, அதான் பாஜக RSS வட்டாரங்கள். இந்த வட்டாரங்கள் எல்லாமே இந்து மத வெறி, சனாதன வெறி, RSS வெறி, இது எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்து டெமோக்ரஸி அரசியல் அமைப்பு சட்ட நாள்னு சொல்லி முந்தானத்துக்கு இவங்கெல்லாம் எடுத்துட்டு வந்து முன்னாடி நின்று அதற்கு உரைய ஆற்று ஆற்றுன்னு ஆற்றுற கொடுமை இருக்கு பாருங்க. அதைத்தான் நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கோம். ஒட்டு மொத்தமாக டெமோக்ரஸியை குழி தோண்டி புதைப்பதற்கான வேலையை இங்கே நாளொரு பிரச்சனையா வந்து இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது எதிர்த்து குரல் கொடுப்பது என்பது அத்தியாவசியமான கடமையாக நமக்கு மாறுகின்றது. தனி மனிதனை புறக்கணிக்கலாம், அந்த தனி மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த செயலை அவன் அந்த மனிதனுக்கு செய்யக்கூடிய அவமானமாக நாம் அந்த விஷயம் போகுதுங்கிறது அடுத்த விஷயம். ஆனா இந்த மாதிரி கட்டமைப்புக்குள்ள உட்காந்துக்கிட்டு பேசக்கூடிய பேச்சு இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த பேச்சு மறுபடி நாம் வந்து நமது கண்டனத்தை பதிவு செய்யக்கூடிய அந்த பதிவை மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய எல்லாருமே இந்த பதிவை வந்து தனது எதிர்ப்பையும் பதிவு செய்யக்கூடிய கடமையில் இருக்கக்கூடிய வேலையை நாம் செய்ய வேண்டும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக பாசிசம் செல்லரிக்கக்கூடிய வேலையை செய்யும். நேரடியாக அது களத்துக்கு வரவே வராது, மறைமுகமாக வேலையைத்தான் பாசிசம் செய்யும். அந்த மாதிரி கலாச்சாரத்தை அழிப்பதின் மூலமாக, ஒரு மொழியை அழிப்பதின் மூலமாக, ஒரு பண்பாட்டை ஒழித்து கட்டுவதின் மூலமாக ஒட்டு மொத்தமாக ஒரு சமூகத்தையே குழி தோண்டி புதைத்து விடலாம்ங்கிறது தான் RSS உடைய திட்டம். அதுதான் பாசிசத்தின் திட்டம். இதைத்தான் பல நாடுகள்ல பாசிசத்துடைய முன் நடவடிக்கையாக செஞ்சு பார்ப்பாங்க. இதை ஜெர்மன்ல செஞ்சு பார்த்து ஒரு வெற்றியை, ஒரு தற்காலிக வெற்றியை அடைந்ததுக்கு பிறகு மாபெரும் தோல்வியை தழுவியது இந்த ஜெர்மன்ல இருக்கக்கூடிய நாஜிசம். அது என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்தமாக இல்லாத பொய்யை ஆரம்பத்திலிருந்து மெதுவா சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பொய்யை வலிமையாக உண்மையை போல் அந்த பொய்யை தொடர்ச்சியாக அது ஒரு ப்ராப்பர் அஜெண்டாவே செஞ்சுக்கிட்டு இருப்பான். ரெண்டாவது, அந்த பொய்யை நிரூபணம் செய்யக்கூடிய வேலையில் அரசு கட்டமைப்பை கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி கொண்டிருக்கோம். கடைசியில வாய்ப்பு ஏற்பட்ட உடனே ஒட்டு மொத்தமாக நிர்மூலம் செய்யக்கூடிய வேலையை, மூர்க்கத்தனமாக செய்யக்கூடிய வேலையை தான் இந்த பாசிசம் செய்யும். அதைத்தான் வந்து ஜெர்மன்ல ஹிட்லர் செஞ்சான். இதுதான் 100% இவங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய RSS BJP லட்சணமும் இதோடைய கொள்கை கோட்பாடும். அவன் சொல்றான், இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாத மக்கள் அனைவரும் சூத்திரர்கள், அவர்ண ஜாதியை சேர்ந்தவர்கள். ஜாதி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது என்பது சூத்திரத்தன்மையின் அடையாளம் தான். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, நீங்கள் பார்ப்பானுக்கு பண்ணை சேவகம் செய்வதற்காகத்தான் உங்களுக்கு சூத்திர அடையாளத்தை கொடுத்திருக்கிறோம். அந்த அடையாளத்தின் பெயர் தான் ஜாதி. அந்த ஜாதிக்குள்ள உட்காந்துக்கிட்டு நீ சம்பாத்தியம் பண்ணவோ சுயமரியாதை பெறவோ உனக்கு எதுவுமே உனக்கு விதி கிடையவே கிடையாது. அனைத்தும் பார்ப்பானுக்கு வேலை செய்யக்கூடிய விதி விலக்கில் தான் இருக்கிற. நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, நீ பார்ப்பானுக்கு தான் பணயம் செய்யணும். எந்த ஒரு அளவிற்கு நீ இருக்கிறேன்னா உன்னை 4 வகையா பிரிச்சு வச்சிருப்பேன். ஒவ்வொரு ட்ரேடிங்லேயும் நீ வந்துட்டு எங்களுக்கு நீ வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவிலேயே உலகத்திலேயே இல்லாத ஒரு சட்டத்தை இந்தியாவில் எழுதி வச்சுக்கிட்டு அதை வந்துக்கிட்டு இங்கே நான் மேலாண்மை பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னு கேட்டா அது எவ்வளோ பெரிய கொடுமை. 97க்கு 3%, மூணே மூணு பேர் வந்துட்டு இந்தியாவுடைய உயர் கட்டமைப்புகள் அனைத்தையும் ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இங்க நாளொரு மேலும் பொழுதுல நம்மளை வந்து ஆக்கிரமிக்கிறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு செயல். இந்த செயலை கண்டுபிடித்தவர்கள் தான் அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாபெரும் தத்துவ மேதைகள், தத்துவ ஞானிகள். இங்க இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு இவ்வளவு கொடூரமான இடத்துலையும் இந்த பார்ப்பன அநீதியை கண்டுபிடித்தவர்கள் கௌதம புத்தர் ஆரம்பிச்சு, மகாவீரர்கள் ஆரம்பிச்சு, தந்தை பெரியார் வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தியதன் விளைவாக இன்றைக்கு தென்னாட்டில் ஒரு இயக்கம் கண்டதன் விளைவாக இங்கே திராவிடர் இயக்கம் வந்துட்டு மக்கள் இயக்கமாக மாறியதின் விளைவாக இன்னைக்கு பார்ப்பான் சிந்திக்கக்கூடிய வேலையை அடுத்த நிமிஷமே பிரிண்ட்ல கொடுத்து அந்த சிந்தனையை கருவறுக்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் இப்போது நமக்கு 4ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காரு. இப்ப நீதித்துறையிலையும் வந்து உட்கார்ந்துக்கிட்டு மறுபடியும் பார்ப்பான் பணையத்தை உருவாக்குவதற்கு இவனுக்கு வந்து திட்டமிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் கூட இவங்க உங்களுக்கு முன்னாடி நம்ம கண்ணை மூடிடவே கூடாதுங்கிற ரேஞ்சில் தான் ஒவ்வொரு நாளும் இங்கே செயல்படுத்திட்டு இருக்காங்க. அதனால இந்த பார்ப்பன போஸ்ட்மேன், பீகார் போஸ்ட்மேன்ஸை இந்த அவதூறுகளை அள்ளி விட்டுருக்கிறதுக்கு கடும் கண்டனங்களை இந்த காணொலி வாயிலாக நாம் தெரிஞ்சுக்கிறோம். 4ஆம் தேதி வந்துட்டு நாம் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வோம். திருச்சியில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நமது தோழர்கள் யாராவது வாய்ப்பு இருந்தால் கட்டாயம் வந்து நீங்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம். அதை நாங்கள் ஆர்வமாக எதிர்பார்க்கிறோம்.